தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
அவங்க வந்து மாடு எடுன்னு சொன்னா மாட்டை எடுத்துட்டு நாங்க எங்க போறது? எங்க உரிமையை யாரு கேட்கறதுக்கு? இன்னைக்கு நாங்க என்ன கேட்கறோம், தாத்தா பாட்டா காலத்துல இருந்து நாங்க இங்க இருக்கிறோம், மலேசியாவுல இருக்கிறோம். ஏன்னா மாட்டு இறைச்சி வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து இம்போர்ட் பண்றாங்க. இங்க அந்த மாட்டு இறைச்சி விற்கிறதுனால தான் எங்களுக்கு வந்து மாடு வளர்க்க கூடாதுன்றாங்க. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, இறக்குமதி செய்யற மாட்டு இறைச்சியை தடை பண்ணுங்க. அப்ப எங்களுக்கு வந்து மாடு வளர்க்கறதுக்கு இன்னும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
நம்ம ஓட்டு போட்டவங்க கூட நம்ம எட்டி பார்க்கல இன்ன வரைக்கும். ஓட்டு போட்டவங்க நீங்க வாட்டி அடிக்கிறான், கேட்டா மாட்டு பிரச்சனை சொல்லி. அப்ப அவரு முரளின்ற கூட சத்தம் போட்டாரு, மாடு கூட நாங்க எங்க மாடு வந்து உள்ள அடிப்படல, கம்பத்து மாடு, அதை பத்தி பேசாத. காந்தி அண்ணனுக்கும் அந்த உள்ள ஒய்பி ரிசாமுக்கும் சண்டையே வந்துருச்சு.
ஒரு எஸ்கோ மெம்பரு ஒரு பொறுப்பு இல்லாம ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டனால வந்து இன்னைக்கு வந்து ஒட்டு மொத்த ஸ்ட்ராங்கா ஒரு கால்நடை வச்சிருக்கிறோங்க. சைண்டா பேஸ்ட் உள்ளவங்க வந்து ஒரு பெரிய பாதிப்பு. அதாவது உங்களை வந்து வலுக்கட்டாயமா விரட்டப்படுறீங்க.
வாயில்லா ஜீவன்களை இழுத்து கொண்டு எங்கே போவது? மாடு வளர்ப்பாளர்கள் வேதனை. எஸ்டி குத்ரே பிரிஹத் நிறுவனத்தின் தோட்டத்தில் கால்நடைகளை வளர்க்கக்கூடாது என்றும் அவைகளை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் அந்நிறுவனம் மாடு வளர்ப்பாளர்களுக்கு நோட்டீஸ் வழங்கியுள்ளது. சபாக் பெர்னாம் எஸ்டி குத்ரே பிரிஹத் தோட்டங்களில் பல தலைமுறைகளாக மாடுகளை வளர்த்து அதன் மூலம் மக்கள் வருமானத்தை ஈட்டி வந்துள்ளனர். தற்போது மூன்றாவது தலைமுறை மக்கள் அங்கு கால்நடைகளை வளர்த்து வருகின்றனர். ஆனால் திடீரென மாடுகளை அங்கிருந்து கட்டாயப்படுத்தி வெளியேற சொல்வது நியாயம் இல்லை. முன்னதாக அத்தோட்டத்தில் கால்நடைகளை வளர்ப்பது சட்டவிரோத செயல் என சிலாங்கூர் மாநில மேம்பாடு, ஒற்றுமை மற்றும் பயணீட்டாளர் துறையின் ஆட்சிக்குழு உறுப்பினர் ரிசாம் இஸ்மாயில் பேசியிருந்தார். அவர் அவ்வாறு பேசிய சில நாட்களில் இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட அந்நிறுவனம் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் மாடுகளை வெளியேற்றும்படி நோட்டீஸ் வழங்கியுள்ளது. அப்பகுதியில் கால்நடைகளை வளர்க்கும் நூற்று எழுபத்தி மூன்று பேர் அந்த நோட்டீஸை பெற்றுள்ளனர். இது முற்றிலும் நியாயமற்ற செயல், எங்களின் பிழைப்பில் மண்ணை அள்ளி போடும் செயல் என நூறுக்கும் மேற்பட்ட கால்நடை வளர்ப்பாளர்கள் இன்று ஷா அலாம் எஸ்யூகே கட்டிடத்தின் முன் அமைதி மறியலில் ஈடுபட்டனர்.
Bukan. Penternak bukan. Penternak bukan. Penternak bukan. Penternak bukan. Jangan, jangan. Usir kami. Jangan, jangan. Usir kami. Tarik balik.
Tarik balik. Kenyataan rasmi. Kenyataan rasmi. Tarik balik. Tarik balik. Notis usir. Notis usir. Tarik balik. Tarik balik. Notis usir. Notis usir.
அதோடு இந்த விவகாரத்தில் மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி தலையிட வேண்டும் என கோரி அவர்கள் மகஜர் ஒன்றையும் வழங்கினர். தோட்ட மக்களுக்கு ஆதரவாக பி எஸ் எம் கட்சியின் துணைத் தலைவர் எஸ் அருள் செல்வமும் மறியலில் கலந்து கொண்டார். கால்நடைகளை வளர்ப்பது சட்டவிரோதம் என கூறிய சம்பந்தப்பட்ட ஆட்சிக்குழு உறுப்பினர் அதனை மீட்டுக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இன்றி அந்த நோட்டீஸை மீட்டுக் கொள்ள மாநில அரசு அந்நிறுவனத்துடன் பேச்சு நடத்த வேண்டும் என மக்கள் கேட்டுக்கொண்டனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் அருட்செல்வம் ஆகியோர் விரிவான தகவல்களை செய்தியாளர்களிடம் வழங்கினர்.
Jentera kerajaan, jentera kerajaanனா அந்த மஜ்லிஸ். பிரைவேட் லேண்ட்ல வந்து மஜ்லிஸ்க்கு என்ன வேலை? இப்போ நீங்க வந்து ஒரு வீடு வந்துக்கிட்டு நீங்க வந்துக்கிட்டு கராஜான் நெகிரியோட இடத்துல ஒரு வீடு கட்டுறாங்க. அப்போ பெஜாபத் தானா நோட்டீஸ் கொடுத்து பெங்கோட் கோசான் வருவானுங்க. அதே மாதிரி பிரைவேட் நிலத்துல இருந்தாக்க என்ன சொல்லுவானுங்க? கோர்ட்டுக்கு போக சொல்லுவானுங்க. ஆனா இந்த இடத்துல மட்டும் எப்படி வந்துட்டு இந்த பெங்குவாட் கோசான் தெம்பாத்தான் இருக்காங்களே மஜ்லிஸ் மஜ்லிஸ் இவங்க ஏன் வந்துக்கிட்டு சைம் டபிக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்? இவனுங்களோட அரகான் தானே. அதனால இவங்க அரகான் அதை நிப்பாட்டணும். நாங்க உதவி பண்ண மாட்டோம், நீங்க வந்து உக்காந்து பேசுங்க. ஸோ கராஜான் நெகிரிக்கு வந்துக்கிட்டு பல வேலைங்கள் செய்ய முடியும். கத்திரியை உட்கார வச்சு நம்மளை உட்கார வச்சுட்டு சரி என்ன பிரச்சனை, பிரச்சனையை டீல் பண்ணுவோம், சரியா? ஏன்னா இவனுங்களுக்கும் இடம் இல்லை கொடுக்கறதுக்கு, எல்லா உங்களுக்கு எல்லாத்துக்கும் மாடு கொடுக்கறதுக்கு இவனுங்களுக்கும் இடம் இல்லை. ஸோ இவங்களும் அதுதான் எதிர்பார்ப்பாங்க. எஸ்டேட்ல மாடுங்க இருக்கலாம், ஆனா நீங்க கொஞ்சம் ஜாகா பண்ணணும், அதுதான் இஷ்யூ.
வாழ்க பாட்டாளி, வளர்க வர்க்க போராட்டம். ஓகே, நான் காண்டி கபுங்கான் பெந்தனா மார்ஹாயினோட வந்து ஒ- ஒருங்கிணைப்பார். ஓகே, இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றுக்கு மேலே வந்துட்டு கால்நடை, அதாவது சைன் டைப் எஸ்டி கெத்ரியில் வளர்க்குறவங்க வந்துட்டு இன்றைக்கி வந்து எஸ்சிக்கு சிலாங்கூருக்கு இறங்கியிருக்கோம். ஏன்னாக்கா இப்போ இப்போ பன்னெண்டாம் மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிலாங்கூர் முழுவதும் வந்துட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. அதாவது எஸ்டி கெத்ரி, அதாவது சிலாங்கூர் அரசாங்கம் வந்து எல்லா மாட்டையும் வெளியாக்க சொன்னிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்து இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒன்றாம் மாதத்துக்குள்ளே எல்லாரும் வந்து மாட்டை வெளியாக்கணும்னு. நீங்கள் சிலாங்கூர் எஸ்டி கெத்ரியோட ஸ்டெச்சரி அவங்களோட கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எழுபத்தி ஆறு கால்நடை வளர்க்குறவங்க இருக்காங்க சிலாங்கூர் எஸ்டேட் முழுதும். ஒரு ஐயாயிரத்துக்கு மேலே மாடு இருக்குது. இவங்க எல்லாத்தையும் வந்து இந்த மாதம் கடைசியிலே எடுத்துகிட்டு வெளியே போக சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்து இன்றைக்கி என்ன செஞ்சோம்னாக்கா நம்ம வந்து Selangor அரசாங்கத்தில் வந்து ஒரு மந்திரி வசம் மனு கொடுக்க வந்தோம். இந்த பிரச்சனை எங்கே உருவாகுனுச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, சபா பர்ணாமில் இடைக்காலத்தில் வந்து எஸ்டேட் உள்ளுக்கு பூந்து மாடை பிடிச்சாங்க. அப்போ அது அந்த மாடை பிடிச்ச கையோட வந்துட்டு அங்கோல அடோன், அதாவது வைபி ரீசாம் என்ன சொல்லியிருந்தாருன்னா ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. அதாவது இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒன்றாம் மாதத்துல சபா பர்ணாமில் உள்ள அந்த மாடுங்க எல்லாத்தையும் வந்து வெளியாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ். ஸோ இந்த நோட்டீஸை வந்து சைன் எஸ்டி கத்திரி என்ன செஞ்சா அவன் அதை பயன்படுத்திக்கிட்டு எல்லா ஸ்லாங்கூர் முழுதும் எல்லா தோட்டத்துலேயும் வந்துட்டு அவங்க வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, எல்லாரும் மாடு வெளியாக்கணும்னு. ஸோ இவங்க வந்து அந்த மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இல்லை இது எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது வந்து ஸ்லாங்கூர் அரசாங்கம் தான் வந்து இது வெளியாக்குனுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஸ்லாங்கூர் மந்திரி சாரோட பகாய் ஹாஸ் முகமது ரிஸ்வான் கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, இந்த kenyataan வெளியாகனது வந்து நோட்டீஸ் வெளியாகணும் சபா பர்னா மட்டும்தான், மற்ற எஸ்டேட்லாம் வந்துட்டு அதை வந்து சைன் டபி பயன்படுத்திக்கிட்டாங்க. இவங்களை வெளியாக்குறதுக்கு இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு எல்லாத்தையும் வெளியாக்குறாங்க. அப்போ வெளியாக்குறதுக்கு நோட்டீஸ் விட்டாங்க. இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, இன்றைக்கி தான் எங்களுக்கு வந்து இந்த விஷயமே எங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு. ஸோ இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, கூடிய விரைவில் வந்துட்டு எல்லா அந்த மந்திரி இது எஸ்கோ வைபி ரீசாமோ எஸ்கோ மந்திரி இது எஸ்கோ பெர்தானியன் அண்ட் பந்தர்னா அண்ட் எங்களை கபுங்கன் பந்த மகா மகாயனா ஒன்றா உட்காந்து ஒரு மீட்டிங்கை வந்து நம்ம இதை பற்றி பேசி ஒரு தீர்வு காணுவோன்னு மந்திரி கமந்திரியான் பெர்தானியன் கூட வந்து நம்ம டீல் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அவங்களும் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த தோட்டத்தில் மாடு வளர்க்குறது வந்து ஒரு நல்ல விஷயம், வரவே வர வேண்டிய விஷயம். ஜபாத்தான் வெத்தரினும் அதுக்கு வந்து ரொம்ப ஆதரவு தராங்க. ஆனால் அது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். அதாவது மாடு ரோட்டுக்கு போகிறது, இந்த அந்த குவார்டர்ஸ் போகிறது, அந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம வந்து ஒரு எஸ்ஓபி வந்து டிராஃப்ட் பண்ணியாச்சு. பண்ணி நம்மளும் வந்து கமித்திரியான்னு கொடுத்துட்டோம், சைன்டிஃபிக்கும் கொடுத்துருக்கோம்.
வணக்கம், என் பேர் மாரியாய் மணியம். நான் லாடாம்புக்கு சிராக்காலேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு இங்கே வந்திருக்க என்னோட நோக்கம் என்னன்னா, கால்நடை மாடு வந்து வளர்க்க வேணாம்னு சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நாங்கள் இங்கே வந்து ஆடு மாடு வளர்க்குறோம். இப்போ உள்ள அரசாங்கம் வந்து மாடு வேணான்னு சொல்லுது. தோட்டப்புறத்தில் மாடு வேணானுது. நாங்களாம் வந்து மாட்டை வச்சு தான் நாங்கள் பொழப்பு ஓட்டுறோம். அவங்க ஏற்றுற சம்பளம் வந்து எங்களுக்கு பத்தல. சம்பளம் ஏற்றி கொடுக்குறாங்க, விலைவாசியும் சேர்த்து ஏற்றுறாங்க. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு நல்ல காரியம் எது செஞ்சாலும் வந்து நாங்கள் மாட்டை விற்று தான் நாங்கள் மாட்டை விற்று தான் எங்களோட எங்களோட பிளஞ்சாலாம் நாங்கள் பார்க்குறோம். பூனைக்குள்ள ஒரு இது கூட மாடு வளர்க்க எங்களுக்கு இல்லைங்களா? தமிழ்நாளுக்கு என்ன ஒரு இல்லை? ஏன் தமிழ்நாளுக்கு வந்து இந்த பிரச்சனை? தோட்டப்புற மக்களை வந்து எட்டியே பார்க்கல. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்தோட தோட்டப்புறத்துல நாங்கள் இந்திய இந்தியர்கள் இருக்கிறாங்க. இப்போ எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், அப்ப வந்து அரிராயா அப்படிலாம் வந்து தோட்டப்புறத்துக்கு வருவாங்க மாடு தேடிக்கிட்டு. இப்ப ஏன் வர மாட்டாங்க? ஏன்னா மாட்டு இறைச்சி வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து இம்போர்ட் பண்றாங்க. இங்க அந்த மாட்டு இறைச்சி விற்கிறதுனால தான் எங்களுக்கு வந்து மாடு வளர்க்க கூடாதுன்றாங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இறக்குமதி செய்யற மாட்டு இறைச்சியை தடை பண்ணுங்க. அப்ப எங்களுக்கு வந்து மாடு வளர்க்கறதுக்கு இன்னும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
முன்னையிலேருந்து ஏன் அப்ப அந்த பிரச்சனை இல்லை, இப்ப ஏன் இந்த பிரச்சனைனா அங்க இருந்து வெளிநாட்டுல இருந்து வர மாட்டு இறைச்சி இறக்குமதி நிப்பாட்டணும். அப்பதான் உள்நாட்டுல நாங்க வளர்க்குற மாட்டுங்களுக்கு வந்து மவுசு இருக்கும்.
என் பேர் ஷீலா, அப்பா பேர் ராஜேந்திரன். நான் வந்து லடாங் சுங்கியப்புல எஸ்டேட்லேருந்து வேலை செய்கிறேன். எங்கள் அம்மா வந்து எஸ்டேட்டில் தான் வேலை செஞ்சாங்க. அந்த காலத்துலேருந்து அப்பா மாடு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அம்மா பென்ஷன் ஆகிட்டாங்க. இப்போ நான் வேலை செய்கிறேன். நான் வேலை செய்ய இப்போ வந்து ஒம்பது வருஷம் ஆகுது. இப்போ அப்பா மாடு தான் அங்கே இருக்குது. இப்போ அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ திடீர்னு அப்பா மாடை வெளியாக்கணும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. எங்களால் என்ன செய்யுதுன்னு தெரியல. எங்களுக்குன்னு தனியாக எந்த இதுவும் இல்லை. மாடு தான் எங்களுக்கு எல்லாமே. மாடை வச்சு தான் எங்கள் வாழ்க்கை தரத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். மாடை வச்சு தான் அப்பா எங்களையும் வளர்த்து படிக்க வச்சிருக்காரு. பட் இப்போ வந்து மாடு வெளியாக்கணும்னு சொன்னால் எங்களால் முடியல. அதுக்காக தான் இங்கே வந்து தோலம் உதவிக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்ய சொல்லி கேட்டுக்கிறோம்.
வணக்கம். நாங்கள் வந்து சபாபண்ணம் தோட்டத்தில் மாடு வச்சு வளர்க்குறோம். எங்களுக்கு வந்து இப்போ என்ன பிரச்சனைனாக்கா, அங்குள்ள மாடெல்லாம் வெளியே எடுத்துக்க எடுக்க சொல்லிட்டாங்க. முப்பத்தோராம் தேதி ஒன்றாம் மாதத்துக்குள்ளே எடுக்க சொல்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரமாக அவ்வளோ மாடு எடுக்கவும் முடியாது. இன்னொன்று, எங்களோட வாழ்வாதாரமே அதுதான். அதை எடுத்துட்டு நாங்கள் எங்கே போகிறது, என்ன பண்ணுறது? அதனால் சிலாங்கூர் அரசாங்கத்தை எங்களோட கோரிக்கையை வைக்கிறோம். இன்றைக்கி எங்களை மாடு தொடர்ந்து வளர்க்குறதுக்கு அனுமதி கொடுங்க. இருக்கிற என்னென்ன பிரச்சனைகளோ அதை உட்காந்து க கலந்து ஆலோசித்து பேசி தீர்வு காணலாம் தான் எங்களோட இது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல வரேன். அதிகபட்ச இந்தியர்கள் இதில் ஈடுபட்டிருக்கோம். இருக்கிற எல்லா இந்தியர்களும் இதுலேருந்து விரட்டி அடிச்சு போட்டு பிறகு கேங்ஸ்டரியமா அது அது இதுன்னு அதிக அதிகரிக்குது, கேங்ஸ்டர் பிரச்சனை இதெல்லாம் அதிகரிக்குதுன்னு நாளைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா இந்தியர்கள் எங்கே தான் போவாங்க? இதுதான் எங்களோட வாழ்வாதாரம். இதில் விட்டு விளக்கிட்டு எங்களுக்கு வேற என்னதான் செய்ய போறீங்க? அதனால தயவு செய்து எங்களுக்கு ஒரு தீர்வை கொடுங்க. இது நாங்கள் காலங்காலமாக பல தலைமுறையை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழில். எங்களுக்கு இதுதான் தெரியும். எங்களுக்கு எங்களை வாழ விடுங்க.
ஓகே, நான் நான் வந்து யுவராஜா சுப்பியா. நாங்கள் வந்து லாடாங் ராஜமுசாலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து மந்திரி பேசுறதுக்கிட்ட மனு கொடுக்கணும். காரணம் வந்து தோட்டத்தில் வந்து இப்போ பொதுவாக ராஜமுசா மட்டும் இல்லாமல் எல்லா தோட்டத்துலேயும் எஸ்டி கத்திரி தோட்டத்தில் வந்து கால்நடைகளை வந்து முப்பத்தொன்று ஜனவரிக்குள்ளே எடுக்க சொல்லிட்டாங்க.
எடுக்க சொல்லிட்டாங்க.
அதனால தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் மக்களோட சுமையை வந்து அவங்க தெரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த கால்நடை இருக்கிறனால தான் இன்றைக்கி வந்து இந்த கால்நடை ஏன் வளர்க்கலான்னு வளர்க்குறீங்க, ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேள்வி கேட்கலாம்.
பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி, ரெண்டு ஆயிரத்தி இரநூறு வெள்ளி அந்த மாதிரி தான் தோட்ட தோட்டத்தோட சம்பளம் வந்து அவ்வளோதான் இருக்குது. இப்போ தமிழால் இருக்கிற இதில் வந்து மாடு மாடு ஆடு வளர்த்தா தான் அவங்களுக்கு கொஞ்சம் இன்கம் காசு அதெல்லாம் வருது. அதில் வர்றதுல கொஞ்சம் கொஞ்சம் இன்கம்ல தான் இந்த கல்யாணம், பிள்ளைக்கு படிப்பு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணுறாங்க. இப்போ திடீர்னு இந்த மாதிரி எடுக்க சொல்லிட்டா இப்போ அந்த ஆயிரத்தி ஐநூறு கூட பத்தாது அவங்களுக்கு. ஏன்னா இப்போ செலவு ஜாமான்லாம் ஏறிடுச்சு.
விலைவாசி.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களாம் வந்து தாத்தா பாட்டி அவங்க அவங்க காலத்துலேருந்து மாடு ஆடெல்லாம் வச்சு வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்போ திடீர்னு எடுக்க சொல்லிட்டா நாங்கள் எங்கே போவோம்?
இதற்கிடையில் குடும்பத்தை காப்பாற்ற வருமானத்தை பெருக்கிக் கொள்ளும் விதமாக தோட்ட மக்கள் மாடுகளை வளர்த்து அதனை விற்று சம்பாதிக்கின்றனர். அவர்களின் வயிற்றில் அடிப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை.
இது இன்று நேற்று அல்ல, காலம் காலமாக தோட்ட மக்கள் எதிர்நோக்கி வரும் பிரச்சனைதான். முந்தைய ஆட்சிகளில் தான் தோட்ட மக்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள் என்று பார்த்தால் தற்போதைய மடானி அரசாங்கத்திலும் இவ்வாறு நடப்பது வேதனையாக உள்ளது. பொறுப்பில் உள்ளவர்கள் மக்களை படுத்தும் பாடு மத்திய அரசுக்கு தெரியுமா தெரியாதா? செம்பனை தோட்டங்களில் மாடுகளை வளர்க்கக்கூடாது என்பது ஒன்றும் சட்டம் இல்லை. எனவே வருமானத்திற்காக கால்நடைகளை வளர்ப்பவர்கள் சோற்றில் மண்ணை போட்டு விடாதீர்கள் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.